இல்லை. நான் உடனே ஷேக்கிடம் சென்று என் பை திருடப்பட்டதை பற்றி புகார் செய்தேன்.
அவர் சில நிமிடங்கள் அமைதியாக இருந்தார்.
தாடியை தடவினார். கடைசியில் அவர் சொன்னார், இன்று இந்த முகாம் விட்டு கரவான் செல்லாது.
நாளைக்கு காலை வரும் முன்னே உன் தங்கம் திரும்ப கிடைக்கும்.
மதிய உணவிற்கு பிறகு ஷேக் கூடைக்குள் சென்றார். மேலும் கூடையின் மூடியை மூடி வைத்தார். இரவு உணவிற்கு பிறகு அவர் மெதுவாக தனது கூடையில் இருந்து வெளியே வந்தார் மற்றும் என்னை அழைத்தார். அவர் என்னை தனது கூடையின் முன் உட்கார சொன்னார். பின்னர் அவர் ஆண்களை அழைத்து கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். அவரது அனைத்து ஆட்களும் அவரது முன்னிலையில் வரிசையில் நின்றனர். இன்று என் விருந்தினருக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கிறது.
ஷேக் பேச ஆரம்பித்தார்.
ஒருவரால் அவரது தங்கப்பை திருடப்பட்டது. திருடுவது ஒரு குற்றம். மேலும் ஒரு விருந்தினரிடம் திருடுவது
7 மடங்கு மோசமானது.
வெளியில் இருந்து எவரும் முகாமின் அருகே வரவில்லை என்பதால் பையை திருடியவர் இங்கு என்னை முன்னால் நிற்பவர்களில் ஒருவராக இருக்கிறார். அவர் தனது குற்றத்தை மறைக்கலாம் என்று நினைக்கிறார். ஆனால் என் அற்புத கழுதையின் உதவியால் அவரை கண்டுபிடிக்க முடியும். அப்போது ஷேக் தனது ஆட்களிடம் திரும்பி, ஒவ்வொருவரும் ஒன்றாக கூடைக்குள் சென்று கூடையின் மூடியை மூடுங்கள். என்னும் கழுதையின் வாலை பிடுங்குங்கள். கையால் தீவிரம் இல்லாதவர் அதன் வாலை பிடிக்கும்போது அது அமைதியாக இருக்கும். ஆனால் திருடனின் கையால் அதன் வாலில் தொடும்போது கழுதை அனைவரும் கேட்கும் மொழியில் சத்தமாக பேசும்.
திருடன் கண்டுபிடிக்கப்பட்டதும் தயவின்றி அவனை கொல்லப்படும்.
என் வெள்ளை கழுதை என்று அவர் தொடர்ந்தார். அது சாதாரணமான விலங்கு அல்ல. அது ஒரு புத்திசாலித்தனமான விலங்கு. என் கழுதைக்கு எங்கள் மொழி பேச தெரியாது. ஆனால் அதன் மொழியை என்னால் புரிந்து கொள்ள முடியும். உங்கள் பையை யார் திருடினார்கள் என்று அவர் விரைவில் எனக்கு சொல்வார். பின்னர் அவர் தனது ஆட்களை பார்த்து, இப்போது நீங்கள் ஒவ்வொருவரும் கூடாரத்திற்குள் தனியாக செல்ல நான் கட்டளையிடுகிறேன். கழுதையையும் கடவுளையும் தவிர வேறு யாரும் உங்களை பார்த்தபடி கூடாரத்தின் மடிப்பை மூடு. என் கழுதையின் வாலை பிடி. ஒரு அப்பாவியின் கை அதன் வாலை தொடும்போது அது அமைதியாக இருக்கும். ஆனால் திருடனின் கை அதன் வாலை தொடும்போது கழுதை நம் அனைவரிடமும் அதன் மொழியில் பேசும். நாம் திருடனை எடுத்து இரக்கமின்றி கொன்று விடுவோம்.
அவர் முடித்தவுடன் வரிசையில் கடைசியாக இருந்தவரை முதலில் கூடாரத்திற்குள் செல்ல உத்தரவிட்டார். அவர் உள்ளே சென்று வெளியே வந்தார். மற்றவர்கள் அனைவரும் உள்ளே சென்று வெளியே வந்தனர். எதுவும் நடக்கவில்லை. கழுதை அவ்வளவு புத்திசாலி இல்லை என்று நினைத்தேன். ஆனால் ஷேக் அமைதியாக என்னிடம், கவலைப்படாதே, பரவாயில்லை, உன் தங்கம் சீக்கிரமே உனக்கு கிடைக்கும். எப்படி என்று யோசித்தேன். ஷேக் தன் ஆட்கள் அனைவரையும் ஒரு வரிசையில் நிற்க சொன்னான். உங்கள் கைகளை உங்கள் முன் உயர்த்தி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அவன் கத்தினான். ஒவ்வொருவரும் தன் கைகளை நீட்டினர். பின்னர் ஷேக் மெதுவாக வரிசையை நோக்கி நடந்தான். அவன் குனிந்து ஒவ்வொருவரின் கைகளிலும் தன் முகத்தை வைத்தான். அவன் இதை மீண்டும் மீண்டும் செய்தபோது நான் ஆச்சரியப்பட்டேன். அவன் 12வது மனிதனிடம் வந்து அந்த மனிதனின் உள்ளங்கைகளில் தன் முகத்தை வைத்தான். திடீரென்று அவன் முகத்தை உயர்த்தி தன் வாளை வெளியே எடுத்து, நீ அழுக்கு திருடன், அந்த தங்கத்தை எடு, இல்லையென்றால் நான் உன்னை உடனே கொன்று விடுவேன் என்று கத்தினான். அந்த மனிதன் கருணைக்காக கெஞ்சி காலில் விழுந்தான். பிறகு அவன் குதித்து ஒட்டகங்களின் வட்டத்திற்கு வெளியே ஓடினான். அவன் ஒரு கல்லை எடுத்துக்கொண்டு என் தோள் பையான தங்கத்தை எடுத்துக்கொண்டு வந்தான். அதை பயணியிடம் கொடு என்று ஷேக் கத்தினான். அந்த மனிதன் பையை என் கைகளில் கொடுத்தான். 80 துண்டுகளும் அதில் இருப்பதை கண்டான். பின்னர் ஷேக் 2 பேரை திருடனை அடிக்க கட்டளையிட்டான். ஒரு நிமிடம் கழித்து நான் அவனுக்காக கருணை கெஞ்சினேன். என் புரவலரின் கட்டளைப்படி அந்த ஆட்கள் அவனை விடுவித்தனர்.
போன்றெல்லாம் நடைபெற்றதைத் தொடர்ந்து ஷேக் அதன் முடிவுக்கு எப்படி வந்தார் என்பதை கண்டுபிடிக்க அடுத்த நாள் ஷேக்கிடம் கேட்டேன். அவர் கூறினார், நேற்று மின்ட் தண்ணீரில் கழுதையின் வாலின் மணத்தை வைத்து திருடனின் கையை கண்டுபிடித்தேன். இதை பின் ஷேக்கின் ஞானத்தை பற்றி பெருமைப்படுத்தினேன். கதையின் நீதி குறிப்பு: நன்றாக யோசித்தால் எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியும்.
நீண்ட காலத்துக்கு முன்பு ஒரு அடர்ந்த காட்டில் புறாக்கள் கூட்டம் வாழ்ந்து வந்தது. மந்தையில் மிகவும் புத்திசாலியான ஒரு வயதான புறா இருந்தது. எல்லா புறாக்களும் ஞான புறாவை மதித்து நேசித்தன. பகலில் புறாக்கள் உணவு மற்றும் தண்ணீரை தேடி காடு முழுவதும் பறந்தன. ஒரு நாள் உணவு தேடும்போது புறாக்கள் நிலத்தில் நெல்மணிகள் பரவியிருப்பதை கண்டன. எல்லா புறாக்களும் ஒரே அடியாக கீழே பறந்து வந்து அரிசியை உண்ண முடிவு செய்தன. ஆனால் புத்திசாலி புறா அது நல்ல யோசனையாக இருக்கவில்லை. அது பறவை பிடிப்பவன் போட்ட பொறியாக இருக்குமோ என்று சந்தேகப்பட்டான். இந்த அடர்ந்த காட்டில் எப்படி இவ்வளவு அரிசி கிடைத்தது என்று நினைத்தான். மற்ற எல்லா புறாக்களும் இறங்கி சோறு சாப்பிடுவதை தடுக்க முயன்றார். ஆனால் அவை எதுவும் கேட்கவில்லை. ஏனெனில் அவை மிகவும் பசியாக இருந்தன. அது உண்மையில் ஒரு பொறிதான். ஒரு பறவை பிடிப்பவன் புறாக்களை பிடிக்க வலை போட்டிருந்தான். புறாக்கள் கீழே பறந்து வலையில் அமர்ந்து நெல்மணிகளை உண்ண ஆரம்பித்தன. விரைவில் அவர்கள் கால்கள் வலையில் சிக்கியதால் அவர்களால் நகர முடியவில்லை. புத்திசாலி புறா கீழே வராமல் அருகில் இருந்த மரத்தின் கிளையில் அமர்ந்து கொள்ள முடிவு செய்தது. பறவை பிடிப்பவன் புறாக்கள் வலையில் சிக்கியிருப்பதை பார்த்தான். ஆ, இவ்வளவு புறாக்கள்! இதை கூண்டுகளில் அடைத்து சந்தையில் விற்கப் போகிறேன் என்று சிரித்துக்கொண்டே தன் வலையில் சிக்கிய புறாக்களை நோக்கி ஓடினான். பறவை பிடிப்பவன் புறாக்களை நோக்கி வருவதை அறிவுள்ள புறாக்கள் பார்த்தன. புறாக்கள் வலையை தங்கள் திசையில் இழுத்து வலையில் இருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள தீவிரமாக முயன்றன. இப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? எவ்வளவு முயன்றும் இந்த வலையை எங்களால் அகற்ற முடியவில்லையே. அவர்கள் தயவு செய்து எங்களை காப்பாற்றுங்கள் என்று அவர்கள் கதறினர். அவர்கள் ஞானப்புறாவிடம் கெஞ்சினார்கள். உங்கள் திசையில் வலையை இழுப்பதை முதலில் நிறுத்துங்கள். அதற்கு பதிலாக ஒன்றாக மேலே பறந்து வலையை உங்களுடன் எடுத்து செல்ல முயற்சி செய்யுங்கள் என்று அவர் அறிவுறுத்தினார். புறாக்கள் அனைத்தும் சொன்னபடி செய்தன. அவர்கள் ஒன்றாக தங்கள் சிறகுகளை அசைக்க ஆரம்பித்தனர். சிறிது நேரத்தில் வலையை இன்னும் கால்களில் ஒட்டிக்கொண்டு பறக்கத் தொடங்கினர். பறவை பிடிப்பவன் இந்த ஒற்றுமையின் செயலை அவநம்பிக்கையில் பார்த்தான். புத்திசாலி புறா முழு மந்தையையும் வலையுடன் தனது நண்பரின் வீட்டிற்கு அழைத்து சென்றது.
ஒரு எலி. அவர் முழு சம்பவத்தையும் சுட்டியிடம் விவரித்தார் மற்றும் அவரை உதவுமாறு கோரினார். எலிக்கு பறக்க சிறகுகள் இல்லாவிட்டாலும் புறாக்களுக்கு தேவையான ஒன்று கூர்மையான பற்கள். அவர் உடனடியாக வேலை செய்ய தொடங்கினார் மற்றும் முழு வலையையும் வெட்டி அனைத்து புறாக்களையும் விடுவித்தார். உதவிக்கு புறாக்கள் எலிக்கு நன்றி தெரிவித்தன. அவர்கள் ஞானப்புறாவுக்கு நன்றி தெரிவித்தனர். ஒற்றுமை விட சிறந்தது வலிமை. நீங்கள் ஒன்றுபடும் வரை உங்களுக்கு எந்த தீங்கும் வராது. உங்கள் ஒற்றுமையின் செயல்தான் இன்று உங்கள் உயிரை காப்பாற்றியது. ஒரு ஊரில் திருமுருகன் என்ற ஏழை மனிதன் இருந்தான். அவன் தனியாகவே வாழ்ந்து வந்தான். அவனுக்கு நண்பர்களும் உறவினர்களும் எவரும் இல்லை. அவன் பிச்சை எடுத்து வாழ்க்கை நடத்தினான். அவன் பிச்சை கேட்டு கிடைத்த உணவை ஒரு மண்பானையில் வைத்து தனது படுக்கையின் பக்கத்தில் தொங்கவிட்டு வைத்துக் கொள்வான். பசியான போது அந்த பானையிலிருந்து உணவெடுத்து சாப்பிடுவான். ஒரு நாள் திருமுருகனுக்கு நிறைய கஞ்சி கிடைத்தது. அவன் முழுமையாக சாப்பிட்ட பிறகும் ஒரு பானை முழுவதும் கஞ்சி மீதமிருந்தது. அவன் மிகவும் சந்தோஷமாக இருந்தான். இரவு ஆனதும் அவன் படுக்கையில் படுத்து தூங்கினான். தூங்கும்போது அவனுக்கு ஒரு கனவு வந்தது. அவனுடைய கனவில் பானை நிரம்பி வழிகிறது என்று தோன்றியது. நாடு முழுவதும் பஞ்சம் வந்தால் இந்த கஞ்சியை நான் விற்று நிறைய பணம் சம்பாதிக்கலாம் என்று அவன் கனவு கண்டான். அவ்வாறு கிடைக்கும் பணத்தால் அவன் 2 ஆடுகளை வாங்க முடிவு செய்தான். ஆடுகள் 6 மாதத்திற்கு ஒரு முறை குட்டிகளை பெறும். அதனால் அவன் ஆடுகளின் கூட்டத்தை கையகப்படுத்துவான்.
பிறகு அவை பெரிய மாடுகளாக மாறும். அவை அதிகம் பால் தரும். அந்த பாலால் தயிர் மற்றும் வெண்ணெயை செய்து சந்தையில் விற்கலாம். அதனால் அவன் பணக்காரனாக மாறுவான். அதற்கு பிறகு அவன் ஒரு பெரிய வீட்டை கட்டுவான். அவன் செல்வத்தை பார்த்து ஒரு பெரிய மனிதன் தனது மகளை திருமுருகனுக்கு கொடுத்து திருமணம் செய்வான். திருமணத்திற்கு பிறகு அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். திருமுருகன் அவனுக்கு பாண்டுரங்கன் என்று பெயர் சூட்டுவான். ஒரு நாள் பாண்டுரங்கன் சத்தமாக விளையாடிக் கொண்டிருந்தான். திருமுருகன் அவனை திட்டி குச்சியை எடுத்து அவனை அடிக்கப் போனான். இப்படி கனவு கண்ட திருமுருகன் அவன் படுக்கையின் பக்கத்தில் இருந்த குச்சியை எடுத்து காற்றில் அடிக்கத் தொடங்கினான். ஆனால் அவன் குச்சியால் மண்பானையை அடித்து விட்டான். பானை உடைந்தது. உள்ளே இருந்த கஞ்சியெல்லாம் தரையில் விழுந்தது. திருமுருகன் விழித்தான். அவனது கனவு எல்லாம் வெறும் கனவாகவே போனது. பயப்பாடு. காற்றில் அரண்மனை கட்டுவது சரியல்ல. ஒரு காலத்தில் ஒரு அழகான இளவரசி வாழ்ந்தாள். அவளுக்கு அரிய கற்களையும் அழகான மணிகளையும் ரத்தினங்களையும் மரகதங்களையும் சேகரிக்க மிகவும் விருப்பம். அவளுக்கு எல்லாமே இருந்தது. ஆனால் ஒரு நாள் அவள் சிரிக்காமல் சோகமாக இருந்து கொண்டிருந்தாள். அவளை மகிழ்ச்சியாக பார்க்க மன்னர் முயன்றார். அதற்காக அவர் ஒரு அறிவிப்பு செய்தார். யார் அரிய கற்களை கொண்டு வந்து இளவரசியை சிரிக்க செய்வாரோ அவர்களுக்கு ஒரு அரண்மனை பரிசாக தரப்படும். இல்லையெனில் அவர்கள் சிறையில் அடைக்கப்படுவார்கள். பல வணிகர்கள் வந்து தங்கள் கற்களை காட்டினர். ஆனால் அவள் மகிழ்ச்சி அடையவில்லை. அவள் அவற்றை பார்த்து சிந்தித்து பின் சோகமாக இருந்தாள். ஒரு நாள் சில வணிகர்கள் வந்து அவளுக்கு தங்கள் கற்களை காட்டினர். ஏனெனில் அவர்கள் செய்த தவறிற்கு சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று நினைத்தனர். ஆனால் ஒருவருக்கு நம்பிக்கை அதிகமாக இருந்தது. அவர் பரிசை பெறுவார் என உறுதியாக இருந்தார். மற்ற வணிகர்கள் ஒருவர் ஒருவர் சென்று தங்கள் கற்களை காட்டினர். அவர்கள் அனைவரும் சிறைக்கு அனுப்பப்பட்டனர். இப்போது கடைசி வணிகர் தனது கற்களை அவளுக்கு காட்டினார். உடனே அவள் சிரித்தாள். அந்த கல்லை எடுத்துக்கொண்டாள். மன்னர் வியந்து வணிகரிடம் கேட்டார், எப்படி அவளை சிரிக்க செய்தாய்?
பலர் அதைவிட அழகான கற்களை கொண்டு வந்தனர். ஆனால் அவள் விரும்பவில்லை. ஆனால் உன்னுடைய கல்லை மட்டும் எப்படி விரும்பினாள்? வணிகர் கூறினார், மன்னா, அவளுக்கு எல்லாம் உள்ளது. அவள் எல்லா அழகையும் பார்த்து விட்டாள். அதனால் எல்லா கற்களும் ஒரே மாதிரியாகவே தெரிந்தன. எல்லாரும் அழகான கற்களையே கொண்டு வந்தால் எதை தேர்வு செய்வது என்று அவளுக்கு தெரியாமல் இருந்தது. அதுவே அவளை சோகமாக்கியது. மன்னர் கேட்டார், அப்படி இருந்தால் அவளுக்கு உன்னுடைய கல் மட்டும் பிடித்ததற்கு காரணம் என்ன? வணிகர் சொன்னார், மன்னா, நான் ஒரு அழகான கல்லை மட்டும் எடுத்துக்கொண்டு வந்தேன். மற்ற கற்கள் மங்கலாகவும் தனிச்சிறப்பில்லாமலும் இருந்தன. எனவே எதுவும் குழப்பமில்லாமல் அவள் எனது கல்லை விரும்பினாள். அந்த ஒற்றை கல் அவளுக்கு திருப்தி கொடுத்தது. மன்னர் வணிகரின் புத்திசாலித்தனத்தை பாராட்டினார்.
ஒரு ஊரில் ஒரு கிராமத்தில் ஒரு கள்ளன் வாழ்ந்து வந்தான். அவன் கோவிலின் மணியை திருடி காடுக்குள் ஓடி சென்றான். ஒரு புலி அந்த மணியின் சத்தத்தை கேட்டு அதை தேடி அதை நோக்கி ஓடியது. அந்த கள்ளனை கண்ட புலி அவன் மீது பாய்ந்து அவனை கொன்றுவிட்டது. அந்த மணியும் கீழே விழுந்தது. சிறிது நாட்களுக்கு பின்னர் குரங்கு கூட்டம் அந்த இடத்தை கடந்து செல்லும் போது அவர்கள் அந்த மணியை பார்த்து அவருடன் எடுத்து சென்றார். அவர்களுக்கு அந்த மணியின் சத்தம் கேட்க மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த குரங்கு கூட்டத்தில் உள்ள எல்லா குரங்குகளுக்கும் அந்த மணியை வாசிக்க ஆரம்பித்தார்கள். எல்லா நாளின் முடிவிலும் அந்த குரங்குகள் மரத்தின் மீது உட்கார்ந்து இந்த மணியை வாசித்து வந்தார்கள். ஆனால் இந்த சத்தத்தை கேட்டு அக்கிராம மக்கள் மிகவும் பயந்தார்கள். சிறிது நாட்களில் அக்கிராம மக்கள் அந்த கள்ளனின் உடலை கண்டு பயந்து அவர்களிடம் பேசிக் கொண்டார்கள். இங்கே ஏதோ ஒரு தீய சக்தி உள்ளது, அது மனிதர்களை கொன்றுவிட்டு அந்த மணியை அடித்து கொண்டாடுவதற்காக. இதை கேட்ட கிராம மக்கள் அவர் ஊரில் ஒரு பேய் நடமாடிக்கொண்டு இருக்கிறது என்று நம்பினார்கள். அந்த ஊரை விட்டு காலி செய்யவும் முடிவு செய்தார்கள்.
ஆனால் அந்த கிராமத்தில் ஒரு தைரியமான பெண் இருந்தாள். அவள் சொன்னாள், நான் இந்த பேய் பிசாசி எல்லாம் நம்ப மாட்டேன், நான் போய் கண்டுபிடிக்கிறேன் யார் அந்த மணியை அடிக்கிறாங்கன்னு. இதை சொன்ன அந்த பெண் இரவு நேரத்தில் காடுக்குள் தனியாக சென்றாள். அப்பொழுது குரங்கு கூட்டம் அந்த மணியை அடிப்பதை பார்த்து அந்த பெண் ராஜாவிடம் போய் கூறுகிறாள், ராஜா, நான் மிகவும் உறுதியாக சொல்கிறேன், நம் ஊரில் பேய் பிசாசு என்று ஒன்றுமே இல்லை. அந்த பெண் ராஜாவிடம் சென்று கூறுகிறாள், ராஜா, நாம் கடவுளிடம் பிரார்த்தனை செய்வதால் பேயும் பிசாசும் கிராமத்தை விட்டு சென்றுவிடும் என்று. ஆனால் இதற்கு நிறைய காசு பணம் தேவை. நீங்கள் எனக்கு காசு கொடுத்தீர்கள் என்றால் அந்த பேயை நான் கொன்று நம் கிராமத்திற்கு மறுபடியும் சந்தோஷத்தை திருப்புவேன் என்று சொல்கிறாள். இதை கேட்டு ராஜா தன் ஊருக்கு நன்மையாகும் என்று அந்த பெண்ணிற்கு அனுமதி தருகிறார். அந்த பணத்தை வாங்கி கொண்ட அந்த பெண் பட்டாணி, திராட்சை, கடலை மற்றும் பழங்களை வாங்கி சென்றாள். அவள் நலத்தில் ஒரு வட்டம் வரைந்து பூக்களால் நிரப்பி கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தாள். பூஜை முடிந்ததும் அவள் காடுக்குள் சென்றாள். கடலை, பட்டாணி மற்றும் பழங்கள் அனைத்தையும் மரத்தின் கீழே வைத்தாள். இதை பார்த்த குரங்கு கூட்டம் மணியை கீழே தவறவிட்டு கீழே பழங்களையும் பட்டாணியையும் கடலையும் தின்பதற்காக ஓடி சென்றது. அந்த பெண் எதிர்பார்த்தபடி அந்த குரங்கு கூட்டம் அந்த மணியை கீழே தவறவிட்டது. அவளும் அந்த மணியை எடுத்து கிராமத்திற்குள் சென்றாள். சென்று ராஜாவிடம் அந்த மணியை ஒப்படைத்தாள். இதை பார்த்து மகிழ்ந்த ராஜா இந்த பெண்ணின் வீரத்திற்கு ஒரு பரிசளித்தார். அந்நாளிலிருந்து அந்த கிராமமே நிசப்தமில் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஒரு கிராமத்தில் சத்யா என்ற ஒரு ஆண் தன் மனைவியுடன் வாழ்ந்து வந்தான். தங்களுக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால் சோகமாக இருந்தார்கள். ஒவ்வொரு நாளும் கடவுளிடம் நம்பிக்கையுடன் குழந்தை வேண்டுமென்று பிரார்த்தனை செய்தார்கள். ஒரு நாள் அவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்தது. ஆனால் அந்த குழந்தை பாம்பாக மாறிவிட்டது. அனைவரும் அதிர்ச்சியானார்கள். அதை எங்கேயாவது கண்காணாத இடத்தில் கொண்டு சேர்த்துவிடு என்று அனைவரும் அறிவுறுத்தினார்கள். ஆனால் சத்யாவின் மனைவி யார் பேச்சையும் பொருட்படுத்தவில்லை. அவள் அந்த பாம்பை தன் மகன் போல பாசம் காட்டி வளர்த்து வந்தாள். அவள் தன் மகனுக்கு சிறந்த உணவை செய்து கொடுத்தாள். ஒரு பெட்டியின் சௌகரியமான பக்கத்தில் படுக்கையை விரித்து பாம்பை படுக்க வைத்தாள். அம்மா தனது மகனை மிகவும் நேசித்தாள்.
ஒரு நாள் அவ்வூரில் ஒரு திருமணம் நடந்தது. அப்பொழுது சத்யாவின் மனைவி தன் மகனுக்கும் ஒரு திருமணம் செய்ய வேண்டும் என்று யோசித்தாள். ஆனால் அவளுக்கு ஒரு கேள்வி எழுந்தது. எந்த பெண் பாம்பு திருமணம் செய்து கொள்வாள் என் மகனை என்று. இருந்தும் தன் பையனுக்கு ஒரு பெண் பாம்பு கிடைப்பாள் என்று நம்பிக்கையாக இருந்தாள். ஒரு நாள் சத்யா வீடு திரும்பும்போது தன் மனைவி அழுது கொண்டு இருப்பதை பார்க்கிறான். சத்யா கேட்கிறான், ஏன் அழுகிறாய்? என்ன ஆச்சு? நீங்கள் என்னை காதலிக்கவே இல்லை என்று அவள் கூறினாள். உங்களுக்கு என் மகன் மீது அக்கறையே இல்லை. அவன் வயசுக்கு வந்துவிட்டான். அவனுக்கு திருமணம் செய்ய வேண்டும். அதுக்கு மணமகள் தேவை. இதை கேட்டு சத்யா அதிர்ச்சிக்கு உள்ளானார். அதிர்ச்சியில் அவர் கேட்டார், நம் பையனை திருமணம் செய்ய எந்த மணமகள் ஒற்றுக்கொள்வாள்? இதற்கு சத்யாவின் மனைவி பதிலளிக்கவே இல்லை. ஆனால் அழுது கொண்டே இருந்தாள். இதை பார்த்த சத்யா சோகமடைந்து மணமகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்று முடிவெடுக்கிறார். அவர் பல இடங்களுக்கு பயணம் செய்கிறார். ஆனால் ஒரு பாம்பை திருமணம் செய்ய எந்த மணமகளும் தயாராக இல்லை. கடைசியில் ஒரு பெரிய நகரத்தில் அவரது நண்பனை காண செல்கிறார். நீண்ட காலத்துக்கு பின்னால் சந்தித்ததால் நண்பர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு மகிழ்ச்சியடைந்தனர். அவர் தனது நண்பரிடம் கூறினார், என் மகனுக்கு ஒரு மணப்பெண்ணை தேடுகிறேன் என்று. இதை கேட்ட நண்பர் தன் மகனுக்கு தன் மகளை திருமணம் செய்வதாக உறுதியளிக்கிறார். இதை கேட்ட சத்யா அதிர்ச்சி அடைந்து கேட்கிறார், ஒரு முறை என் மகனை பார்த்தால் நன்றாக இருக்கும் என்று. நீ உறுதி அழைப்பதற்கு முன்பால் என் பையனை ஒரு முறை கண்டால் நன்றாக இருக்கும் என்று சத்யா சொல்கிறார். அதற்கு நண்பர் சொல்கிறார், எனக்கு உன் குடும்பத்தையும் உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரையும் நன்றாகவே தெரியும். அதனால் பார்க்க